அன்பிற்கினியவர்களே, பொதுக்காலத்தினுடைய பத்தாவது வாரம் திங்கட்கிழமை. பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது கடிதத்திலே இந்த நாட்களிலே வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதனை வாசிக்க நாம் கவனமாய் கேட்போம்.
நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளோம். மற்றவர்க்கு ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. கொரிந்து நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கும் அக்காயா மாநிலம் முழுவதிலும் வாழும் இறை மக்கள் அனைவருக்கும் கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாயிருக்கும் பவுலும் சகோதரராகிய தீமோத்தேயுவும் எழுதுவது: நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதலும் பெறுகிறோம். ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான். நாங்கள் ஆறுதல் பெறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவே. நாங்கள் துன்பங்களை பொறுத்து கொள்வதைப் போல நீங்களும் உங்கள் துன்பங்களை தளரா மனத்துடன் பொறுத்து கொள்வதற்கு இந்த ஆறுதல் ஆற்றல் அளிக்கிறது. நீங்கள் எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்ததைப் போல் எங்களுடைய ஆறுதலிலும் பங்கு பெறுவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இவ்வாறு செய்வீர்கள் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி.
உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு ஐந்து, ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகிலே உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, பேறு பெற்றவர்கள் யார்? எட்டு வகையிலே மிக அற்புதமாக ஆண்டவர் இரத்தின சுருக்கமாக நாம் ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ள நமக்கு இன்றைக்கு திருவாய் மலர்ந்து போதித்திருக்கின்றார். ஒரு பேறு பெற்ற நிலை, துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று கூற நாம் கேட்டிருக்கின்றோம். இந்த நல்ல வார்த்தையை பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமடலிலே கையாண்டு இருப்பதை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். கடவுளிடமிருந்தே ஆறுதலை பெறுகின்றோம். எனவே மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகின்றது என்று கூறுகின்றார். எனவே உங்கள் பொருட்டு துன்பங்களை எல்லாம் தளராத மனதோடு பொறுத்து கொள்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு ஆறுதலை தருகின்றார் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். துன்பம், ஆறுதல். துன்பத்தை ஏற்றுக்கொள்வோருக்கு ஆண்டவர் ஆறுதல் அளிக்கின்றார். எனவே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல இன்னல்களிலே உளறுகின்ற மற்ற பிற மக்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்கு எங்களை கருவியாய் பயன்படுத்துகின்றார் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு கேட்டோம். வாழ்விலே நாம் நம்முடைய துன்பங்களிலே அவற்றை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கடவுள் நமக்கு ஆறுதலை தருகின்றார். அவரிடமிருந்து ஆறுதலை பெற்ற நாமோ மற்ற பிற இன்னல்களிலே உழன்று இருப்போரை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நம்மை ஒரு கருவியாக ஆண்டவர் பயன்படுத்துகின்றார். எனவே ஒரு நல்ல சீடத்தியாக சீடனாக நாமும் இருந்து கடவுள் நமக்கு தந்த அந்த ஆறுதலை ஆறுதல் தேடுவோருக்கு நாம் வழங்கிடவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற இந்த ஒரு நல்ல சிந்தனையே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகின்றார். உள்வாங்குவோம், பயன் கொடுப்போம், பலன் கொடுப்போம், நல்ல சீடராக மண்ணுலகிலே வாழ்வோம். ஆமென்.